இந்த நாயோட பேர் தான் சதீஷ்குமார். தான் பெத்த பிள்ளையவே ஹோட்டல்ல வச்சு கழுத்தறுத்து கொண்டிருக்கா அந்த நாய். சரி வாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். முப்பத்தெட்டு வயசான சதீஷ்குமார் சென்னையில ஒரு சர்வீஸ் சென்டர் வச்சிருக்காரு. அந்த ஸ்பீக்கர் வாங்குறது, பிடிக்கிறது, விற்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுல சதீஷ்குமார் ரிவேகா அப்படிங்கிற ரெண்டு பேத்துக்கும் திருமணம் ஆகுது. கொஞ்சம் படிச்சிருந்தாலே பைத்தியம் ஆயிடுவானாலோ, நீதிக்கு லவ் பண்ணிருக்கானே, இது போதுமே அவன் முழு பைத்தியம் ஆகிறது. இதை புதுசா படம் வந்திருக்கேன் தலைவன் தலைவன் சொல்லி நம்ம விஜய் சேதுபதி உங்ககிட்ட பணம் இல்ல வசதி இல்ல அப்படிங்கிற காரணத்தை சொல்லி மாசம் மாசம் துரத்தி விட்டுருக்கோம். அப்படி இருக்க நிலைமையில டைவர்ஸ் அப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஏழு வயசு குழந்தை இருக்கும் போது அப்ளை பண்ணிருக்காங்க டைவர்ஸ். ஓட்டேரி காவல் நிலையத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குழந்தை ஏழு வயசு தான் ஆகுது, கண்டிப்பா அது அவங்க அம்மாவோட தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி அதை கேட்டு கடுப்பான சதீஷ்குமார் அப்போதைக்கு எதுவும் பேசாம அங்கிருந்து அப்படியே அமைதியா வந்துடுறான்.
இருக்காங்க.
திரும்பவும் ரெண்டு நாள் கழிச்சு குழந்தையை கூட்டு போய் வச்சுட்டு விடமாட்டேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணியிருக்கான் தன்னுடைய மனைவி. அது எந்த மாதிரி பிளாக்மெயில்னா, குழந்தைய இங்க தான் இருக்கணும், உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னா குழந்தையும் கொன்றுவேன், நானும் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி.
அது
அதுக்கு பயந்து போன ரவிகா என்னடா பண்றது, சரி ஓகே குழந்தை அங்கேயே இருக்கட்டும், என்ன அப்பப்போ பார்க்கவாது விடு அப்படின்ற மாதிரி கெஞ்சிருக்காங்க, கூத்தாடி இருக்காங்க அந்த சதீஷ்குமார் கிட்ட.
ஆனா
பாக்குறது கூட அலோவ் பண்ணவே இல்லை அந்த அரக்கன் சதீஷ்குமார். உனக்கு இருபத்தஞ்சு அந்த அன்னைக்கு சாயங்காலம் ஒரு ஏழு மணி அளவோட தன்னோட பொண்ணை கூட்டிட்டு ஒரு ரூம் எடுத்து தங்குறாங்க சென்னையிலேயே அந்த கொள்ளையில உணவர் சதீஷ்குமார். இதே காலையில ஒரு அஞ்சு மணிக்கு போன் பண்ணி, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி அஞ்சு மணிக்கு காலையில போன் பண்ணி சதீஷ்குமார் அவங்க அக்கா கிட்ட சொல்றான், இந்த ஹோட்டல்ல தான் இருக்கேன், அதுவும் இருநூத்தி பதிமூணாம் நம்பர் ரூம்ல தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லி வருத்தத்துல சாகர மாதிரி இருந்தா சொல்லிட்டு செஞ்சிருக்க மாட்டான். அதை வந்து பார்த்தா அப்பதான் தர தற்கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கான். டேய், நம்பர் மாதிரியே இருக்கு. அவனை மீட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க.
இதெல்லாம்
முக்கியமா அவன் என்ன சாகல. ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படி என்னடா ஈகோ பிரச்சனை, கொஞ்சம் கூட ஈவ இறக்கம் இல்லாம பெத்த பிள்ளை குழந்தைங்க கீழே விழுந்துட்டா கூட கதறி போயிடறான்டா. நம்ம விஷயத்த பேசும்போது கண்ணை கலங்குதுடா.
நம்ம.
தவறி கூட உயிர் பொழைச்சு வந்துட்டு அப்படின்னா உயிரோடு இருந்ததை செத்து தொலைஞ்சிரு.